சார், சொத்து பிரிவினை நல்ல முறையில் நடக்கணும், இல்லை சொத்து பிரச்சனையால் பங்காளிங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது, பண முடக்கங்கள் கொஞ்சம் நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது பங்காளிகளாலேயோ அல்லது தாய் வழி உறவு முறைகளை அம்மா வழியில் சொத்து பிரச்சனை நல்லபடியாக நடக்கணும், எனக்கு அம்மா வழி சொத்துக்கள் இருக்குது, அது பிரிக்கிறதுல கொஞ்சம் தாயாதி வழிமுறைகளில் நிறைய தொந்தரவுகள் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள், பணம் முடுக்க இருக்கக்கூடிய நபர்களும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். பங்காளி தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்களும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். அம்மா வழி சொத்துக்களில் சொத்து பிரிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களும் இதை பண்ணலாம். அதே போல் சொத்து பிரித்ததுனால அது சரியான அளவில் இல்லைன்னு சொல்லி, இல்லை அந்த பிரித்ததுக்கப்புறம் பிரச்சனைகளை சந்தித்து இருக்கக்கூடிய நபர்கள், பொதுவாக ஏதோ ஒரு இது பிரிவினையினாலேயோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மன வேதனையில் சொந்த பந்தத்தோட பிரச்சனையில் வேறுபாடுகளோடு வாழக்கூடிய நபர்கள், அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்களும் வே ஒரு மனப்பிரச்சனை சார், சண்டை சச்சரவு வேறுபாடுகள் அடிக்கடி தலை தூக்குது. அதே போல் பெற்றோர்களும் பிள்ளைகளும் நல்ல ஒற்றுமையாக வாழணும். கடைசி காலத்தில் நம்மளை ஜாதகம் பார்க்குறப்ப நிறையா பேர் கேட்கக்கூடிய அமைப்பு, இவர் என்னை பார்த்துக்குவாரா, ஒத்துமையாக இருப்போமா, கடைசி காலத்தில் பார்த்துக்குவாரா, பெற்றோர் அது அதுக்கு அந்த பெற்றோர்களும் தம் குழந்தைகளும் ஒற்றுமையாக வாழக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் ஒன்று உண்டு அப்படின்னா அது வந்து கொற்கையில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான். இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் இப்போ நாம் சொன்ன இந்த மேற்சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பான தீர்வை தரக்கூடிய ஒரு அருமருந்தான ஆலயம். நீங்கள் இந்த ஆலயத்துக்கு என்ன பண்ணணுன்னாக்கா, மல்லிகை பூவை வந்து கட்டி எடுத்துகிட்டு போய், இந்த மல்லிகை பூவை எவ்வாறு கட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் உண்டு. பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மல்லிகை பூவை வந்து கட்டி எடுத்துகிட்டு போய் அதை நீளமான பூச்சரமாக ஆக்கி விட்டு விட்டாக இல்லாமல் ஒரே நீளமாக இருக்கணும். அந்த மாதிரி நீளமாக இருக்கக்கூடிய அமைப்பில் தொ தொடுத்து எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய இரண்டு நந்தி சிலை வந்து இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது வந்து உண்டு. அப்போ இருவரும் ஜோடி சேராமல் பிரச்சனையாக இருக்கக்கூடிய அமைப்பு, அண்ணன் தம்பிகள் ஜோடியாக இல்லாமல் ஒத்துமையாக இல்லாமல் பிரச்சனையாக இருக்கிறது, சொத்துக்கள்னால பிரிவினையாக இருக்கக்கூடிய நபர்களை ஒன்று சேர்த்தக்கூடிய அமைப்பில் நீங்கள் அந்த ரெண்டு நந்திக்கும் வந்து அந்த நந்தியோட உடம்புல இந்த பக்கம் இருந்து அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி அந்த பூச்சரங்களை சுற்றி விடணும்.
சுற்றி விட்டு நீங்கள் அந்த சுவாமிக்கு முறைப்படி வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை அனைத்தையும் நீங்கள் நன்கு அந்த ஆலயத்தில் வேண்டிக் கொண்டு அடிப்பிரதட்சணமாக அந்த ஆலயத்தையும் அடிப்பிரதட்சணம் வந்து அந்த ஆலய மணியை நன்கு அடித்து அந்த உங்களுடைய கோரிக்கைகளையும் வேண்டிக் கொண்டு பிறகு அந்த சுவாமிக்கு சாற்றப்பட்ட அந்த மல்லிகை சரங்களை எடுத்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுத்து வாருங்கள். நல்ல விசேஷ நாளாக இருந்தால் அங்கேயே வரக்கூடிய ஐம்பத்தி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கும் அளவில் பூக்களை கட்டி சென்று ஐம்பத்தொரு சுமங்கலி பெண்களுக்கு அந்த மல்லிகை பூச்சரங்களை கொடுத்து வாருங்கள். அல்லது ஏதாவது மற்ற நாட்களிலும் சேர்ந்தெடுத்து ஏதாவது ஒவ்வொரு ஆலயங்களிலாக ஐம்பத்தொரு சுமங்கலிகளுக்கு அந்த மல்லிகை பூவை வந்து கட்டி தானம் கொடுங்கள். அது தனி. இந்த சுமங்கலிகளுக்கு தானம் வந்து இந்த கோவில்லையே இப்படி பண்ணி அந்த பூவை எடுத்து தானம் கொடுக்கறது ஒன்று. அப்புறம் பொதுவாகவே வந்து ஐம்பத்தி ஒரு சுமங்கலிகளுக்கு ஏதாவது ஒரு ஆலயத்தில் நீங்கள் ஒரு ஒரு ஆலயத்தில் ஒரு பத்து சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம், இன்னொரு ஆலயத்தில் ஒரு பத்து சுமங்கலிகளுக்கு கொடுக்கலாம். ஐம்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட சுமங்கலி பெண்களுக்கு இந்த மல்லிகை பூக்களை தானம் கொடுப்பது குடும்ப ஒற்றுமைக்கு, தம்பதிகள் ஒற்றுமைக்கு, சண்டை சச்சரவு பிரிவினையில் இருக்கக்கூடிய நபர்களின் ஒற்றுமைக்கு மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த தானம் யார் ஒருவர் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அளவந்தி சித்தருடைய ஆசீர்வாதம் நன்கு கிடைத்து உங்களுக்கு நல்ல ஒற்றுமைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எனவே இந்த பரிகாரத்தை, அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்த இது போன்ற பல்வேறு விதமான பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் எளிய முறையில் பெரிய செலவில்லாமல் எளிய முறையில் தீர்வடையக்கூடிய நிறைய பரிகாரங்கள் ஜோதிட ரீதியாக, ஆலய ரீதியாக, இறை வழிபாடு ரீதியாக உண்டு. அப்போது ஒரு இந்த சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், பிரிவினையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த விஷயங்களை கடைபிடியுங்கள். உங்களுக்கு மிக சிறப்பாக அந்த பிரிவினைகள் என்பது நீங்கி, இல்லை பிரிக்க முடியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகி, சார் ஒரு சொத்து இருக்குது, அம்மா வழி சொத்து இருக்குது சார், தாய் மாமா வந்து அதை வந்து பிரிக்காமே இருக்கார், நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம், இல்லை அதிலிருந்து ஒரு அனுகூலம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக அதற்குரிய ஏற்ற நாட்களை தேர்ந்தெடுத்து இதுபோல் சென்று வழிபாடு செய்து வந்தால் இந்த ஜீவப்பிறை சங்கிலி பூச்சர வழிபாடு அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக ஒற்றுமைகளை நல்கும், அந்த சொத்து வழியில் நல்ல அனுகூலங்களை கிடைக்கும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். விரைவில் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.